நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள்.
முதல்வர் ஸ்டாலின் முகாம்லயே கிட்டத்தட்ட நான் நூத்துக்கணக்கான மனு நான் கொடுத்திருக்கேன். ஒரு மனுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு விசாரணையோ எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. எந்த ஒரு நான் பெட்டிஷன் கொடுத்த இடத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் 1.5 வருஷமா எந்த ஒரு அரசு அதிகாரியும் ஃபீல்டுக்கு வந்து இன்னும் பார்த்தது கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க? கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்த மனுக்கள் எல்லாமே நான் சப்மிட் பண்றேன். எல்லாத்தையுமே பாக்குறீங்க, ஆதாரமும் இருக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? அரசு அதிகாரிகள்லாம் அப்ப சும்மா இருக்கீங்களா?
டோக்கன் நம்பர் 163 தீபலட்சுமி.
இந்த மனு எல்லாம் கொடுத்து வேஸ்ட், யாருமே கொடுக்காதீங்க. இந்த மனு நான் ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது.
முனியம்மாள்.
இந்த இடத்தோட மதிப்பு 1 கோடி ரூபாய் சார்.
டோக்கன் நம்பர் 171 மாடசாமி.
எல்லாம் வேஸ்ட் சார். ஒன்னா சார் நான் கொடுத்திருக்கேன், நான் 100 மனு கொடுத்திருக்கேன் சார். நிறைய நலத்திட்டங்கள் வந்து கிடப்புல கிடக்கு. காரணம் இடம் இல்ல. ஊருக்குள்ள பொது மெயினான இடத்துல 50 சென்ட் கிடக்கு. அதை யாரு கொடுக்க போறீங்க? கல்யாண மண்டபம் அந்த இடத்துல கேட்டோம், கேட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருந்தோம். ஆனா இந்த காரணத்தினால ஊருக்கு அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஊருக்கு வெளியில கொண்டு போய் அந்த கல்யாண மண்டபத்தை போட்டாங்க. அதிமுகவை சேர்ந்தவர் தான் இத்தனைக்கு அவரு சொத்து பத்தி இல்லாதவர் கிடையாது. கல்குவாரிய முதல்ல நடத்திட்டு இருந்தாரு, இப்ப லீஸுக்கு எடுத்து கல்குவாரி நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்ன அடிப்படையில நீங்க அந்த இடத்த இது பண்ணிருக்கீங்க? பல நலத்திட்டங்கள் வந்து நின்னு இடம் இல்லாம ஸ்டாப் ஆகி நிக்குது. அந்த ஏரியால வந்து ஒரு கக்கூஸ் கிடையாது.
ஆக்சுவலாக இந்த ஊரில் இந்த நதிக்குடி கிராமத்தில் இந்த முகாம் நடக்குது. நாங்கள் வந்து எங்கள் பெற்றவங்கலேருந்து ஒரு 40 வருஷமாக வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ விளங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து செட்டு போட்டு அதில் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து பட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6-7 இடத்துல கிட்டத்தட்ட ஆலங்குளம், கல்லமநாயக்கன்பட்டி, வெம்பக்கோட்டை சுற்றி ஒரு 6 இடத்துல மனு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு 6 இடத்துல கொடுத்துமே எந்த ஒரு இடத்துலையுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. காரணம், பணம் படைச்சவங்க இங்கே உள்ள அதிகாரிகளை வந்து கைவசம் வச்சிருக்கிறாங்க. நாங்களும் இவ்வளோ இடத்துல கூட்டி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அந்த பணம் உள்ளவங்க வந்து எந்த ஒரு முகாந்திரமோ ஒரு ஆதாரமோ இல்லாமல் கோர்ட்டில் கேஸ் போட்டுருக்காங்க. அந்த கேஸை ஒரு கேடயமாக வச்சுட்டு இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து அதுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. அது அப்போ இந்த முகாம் போட்டு என்ன பலன்? இதுக்கு நீங்கள் எங்களை கூப்பிட்டு ஒன்று விசாரிச்சிருந்துருக்கணும், இல்லை அதுக்கு சரியான ஒரு இது எடுத்துருக்கணும். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து அந்த பணம் வச்சிருக்கவங்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. இது முகாம் போட்டு நாங்கள் வேஸ்ட்டுன்னு சொல்லலை, அதான் அதுக்குரிய சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல. இதுலயாச்சும் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி தான் நான் சொல்றேன். லேடிஸ் தான் ஃபுல்லாமே.
4 பேருமே ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. 4 இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் சார், ஒரு இதுவுமே இது கிடையாது. அது இந்த.